இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அது எப்படி ஒருத்தரை உங்களோட மனசில் நினச்சிட்டு அவரை ஈஸியாக தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொருத்தரை வந்து இப்போ வந்து உங்களோட மனசில் தூக்கி சுமக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமாக இல்லை, கேவலமாக இல்லை, அசிங்கமாக இல்லை, அருவருப்பா இல்லை? இல்லையா? எதுவுமே இல்லையா? மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லை. ம் இருந்திருந்தா தான் நீங்கள் இப்படி செஞ்சிருக்க மாட்டீங்களே. ம் திருந்தி வாழுங்க, சரியா? ஏன்னு சொன்னால் உங்களோட மனசு, உங்களோட இதயம் வந்து வாடகை வீடு இல்லையே. வாடகை வீடா? ம் வாடகை வீட்டில் தான் அடிக்கடி வந்து வந்து போவாங்க, சரியா? உங்களோட வீடு வாடகை வீடாக இருந்தால் அப்படி உங்களோட வாழ்க்கையிலையும் அடிக்கடி வந்து போவாங்க அநேகர் வந்து. ம் ஒருத்தரை நீங்கள் நினைக்கிறதும் அவரை விட்டுட்டு இன்னொருத்தரை நினைக்கிறதும் வாடகை வீடாக இருக்குமா இருந்தால் ஓகே, நீங்கள் பண்ணுறது ஓகே. ம் நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கிறேன். ம் ஒருத்தனுக்கு உண்மையாக இருங்க, ஒருத்திக்கு உண்மையாக இருங்கன்னு சொல்லி யாரும் கேட்குற மாதிரி தெரியலை. இந்த டிக்டாக்கில் பாருங்களேன், எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் வந்து தங்களோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி. ம் அடுத்தவன்ட வாழ்க்கை துணைக்கு ஆசைப்படுறது. ஆ ஏன் இந்த பாவம் செய்கிறீங்க நீங்கள்? ம் நீங்கள் நினைக்கிறீங்களா உங்களோட வாழ்க்கை துணைக்கு நீங்கள் துரோகம் பண்ணிட்டு அவங்களுக்கு பாவம் செஞ்சுட்டு நீங்கள் இன்னொருத்தோட போகிறீங்களே, அவங்களோட போய் நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பீங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? இவங்களுக்கு செஞ்ச பாவம் உங்களை சும்மா விடுமா? ம் இவங்களோட வகுத்தறிக்கல் உங்களை சும்மா விடுமா? ஆ அப்போ எப்படி எப்படி நீங்கள் போயிட்டு அங்கே சந்தோஷமாக இருப்பீங்க? ஆ திருந்தி வாழுங்க கொஞ்சமாவது. உங்களை உங்களோட வாழ்க்கை துணையோட நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. யாருமே கேட்க போகிறதில்ல. ம் நீ ஏன் அப்படி வாழ்ற இப்படி வாழ்றான்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அது உங்களோட வாழ்க்கை துணை, உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் எப்படியும் வாழலாம். ம் அடுத்தவனோட வாழ்க்கை துணைக்கு ஆசைப்பட்டு அடுத்தவனோட வாழ்க்கை துணையோட வாழாதீங்க. ஆ அது நிலைக்காது, அந்த வாழ்க்கை உங்களுக்கு நிலைக்காது. நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் சரிதான், கஷ்டம். நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறது கஷ்டம். அப்படி முடிஞ்சால் வாழ்ந்து பாருங்கள். ம் ஒருத்தரை மனசில் நீங்கள் தூக்கி சுமந்த பிறகு அவரை விட்டுட்டு இன்னொருத்தர் வாழ்கிறீங்களே, முடிஞ்சால் நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து பாருங்கள், பார்ப்போம். ம் நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறீங்களான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இந்த பாவம் பாவம் வந்து உங்களை சும்மா விடாது, சரியா? எவ்வளோ கண்ணீர் தெரியுமா இவங்க வடிச்சிருப்பாங்க நீங்கள் உங்களுக்கு செஞ்ச பாவம் துரோகம். ஆ நானும் பார்க்குறேன் டிக்டாக்கில் பார்த்தா எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள், எல்லாரும் இல்லை, ஒரு சிலர், சரியா, ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஆண்களும் பெண்களும் தங்களோட வாழ்க்கையில தொலைச்சிட்டு கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு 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 ஆண் ஒரு ஆள் பேசியிருந்தார். அது மாத்திரம் இல்லாமல் நான் இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கொள்ளணும். உண்மையிலே இந்த இடத்துல ஒரு அண்ணா ஒரு ஆள் இருக்கிறாரு, சரியா. உண்மையிலே நான் அவரை நினைச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது, சரியா. தன்னோட பிள்ளைகளை அவர் அப்படி பார்க்குறாரு தெரியுமா. நான் யாருன்னு சொல்லலை, அந்த அண்ணா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு விளங்கும் நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி. உண்மையிலே நான் அந்த அண்ணாவோட வீடியோலாம் பார்ப்பேன். அப்படி தன்னோட பிள்ளைகளை பார்க்குறாரு அவர். பெற்ற தாய் பார்க்குற மாதிரி அவர் பார்க்குறார் அந்த அண்ணா. ஒரு ஒரு அண்ணா, அந்த அண்ணா பார்ப்பார் இந்த வீடியோ நிச்சயமாக, அவருக்கு விளங்கும் நான் அவரை தான் பேசுகிறேன்னு சொல்லி. சரியா. உண்மையிலே அப்படி ஆண்களும் இருக்கிறாங்க. பிள்ளைகளை பெற்ற தாய் பார்க்குற மாதிரி பார்க்குறாரு அந்த அண்ணா. எனக்கு உண்மையிலே பாவம், நான் அவரை பார்க்குற நேரம் பாவம் வரும். அப்படி கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை வளர்க்குறார். ம் அப்போ இப்படியெல்லாம் நீங்கள் எவ்வளோ பாவம் செய்கிறீங்க அந்த ஆண்களுக்கெல்லாம். ம் ஏன் இப்படி செய்கிறீங்க? திருந்தி வாழுங்க. உங்கள் உங்களோட வாழ்க்கைகளோட உங்கள் உங்களோட துணைகளோட சந்தோஷமாக இருங்க. ம் அடுத்தவன்ட வாழ்க்கை துணைக்கு ஆசைப்பட்டு அந்த வாழ்க்கையை கெடுக்காதீங்க, அந்த வாழ்க்கையை பிரிக்காதீங்க. அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? ஆ கொஞ்சமாவது மனுஷத்தன்மையாக வாழுங்க. ம் நீங்கள் மிருகங்கள் இல்லையே. அதான் சொ கேட்டனே, வாடகை வீடு அவங்களோட மனுஷன்னு சொல்லி. இன்னும் ஒரு பேரும் இருக்குது, அதை சொல்ல மாட்டேன், சரியா? ம் அதுகளுக்கு தான் வந்து வந்து போவாங்க. ம் இன்னைக்கு வர்றது நாளைக்கு போகிறது, இன்னைக்கு வர்றது நாளைக்கு போகிறது. அப்படியான இடமா அவங்களோட இதயம், உங்களோட மனசு அப்படியான இடமா? அப்படியான இடம்னு சொன்னால் ஓகே, நீங்கள் தாராளமாக எத்தனை பேரையும் கூப்பிடலாம். ம் அதில் அது உங்களோட சுதந்திரம் அது என்ன அப்படின்னு தான் ஓகே. இந்த வீடியோ நான் இப்போ முடிக்கிறேன். ம் அப்படி உங்களோட மனசு இருக்குமா இருந்தால் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். Okay, bye.